Hi everybody, மூன்று தலைமுறையாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட எங்க ஃபேமிலி நடிச்சிருக்கு அப்படின்னு ரமேஷ் கண்ணா அதிரடியா வீடியோ வெளியிட்டிருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று அல்லது நான்கு தலைமுறையா நம்ம தலைவர் தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டுகிட்டு வர்றார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு ஒரு மனிதன் ஹீரோவா நடிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அது மட்டும் இல்லைங்க, நம்பர் ஒன்னு இடத்தையே தக்க வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்றத உலகத்திலேயே ஒரு நடிகர் அப்படின்னா அது எடுத்துக்காட்டு நம்ம தலைவர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ரமேஷ் கண்ணா இவர் தலைவர் கூட பாத்தீங்கன்னா படையப்பா, முத்து போன்ற படங்கள்ல வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவரு இயக்குனரும் கூட. அது மட்டும் இல்ல, தலைவருக்கு மாசான பஞ்சு டைலாக்லாம் நிறைய இவரு ஐடியா கொடுத்துருக்காரு அப்படின்றத நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருப்போம். தலைவர் கூட டைரக்டா பேசக்கூடிய விரலுட்டு எண்ணக்கூடிய நபர்கள்ல ரமேஷ் கண்ணா இவர்களும் ஒருத்தர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதிரடியா பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, என்னுடைய மூன்று தலைமுறையா என்னுடைய ஃபேமிலி தலைவர் கூட நடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க,
ரஜினி சார் வந்து எங்க ஃபேமிலியில் மூணு ஜெனரேஷன் ரஜினி சார் எங்க ஜெனரேஷன் நடிச்சிருக்காரு. எப்படி?
அவருடைய தம்பி பொண்ணு விசித்ரா அப்படின்னு சொல்றாரு. இவங்க தளபதி படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்களா. தலைவர்கிட்ட போய் கேள்வியெல்லாம் கேட்பாங்கல்ல, அவரு தலைவர் கூப்பிட்டு வச்சு கதையெல்லாம் சொல்லுவாரு. நான் எப்படி அனாதையான, எங்க அம்மா என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க கருப்பா இருக்கிறேன்னு. அந்த குழந்தை நட்சத்திரம் தான் விசித்ரா அவங்க பேரு. ஜென்ம நட்சத்திரம் அப்படின்ற படத்துல பாத்தீங்கன்னா அவங்க மெயின் கேரக்டர் நடிச்சிருக்கதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரமேஷ் கண்ணா சார் உங்களுக்கு தெரியும், படையப்பா படம், முத்து படம், நிறைய படங்கள்ல தலைவர் கூட நடிச்சிருக்காரு. இப்போ அவருடைய பேரன் பிரணவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு லிங்காவில நடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் தலைவருக்கான ஒரு மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். இவரு எந்த மாரி இதுனா பிளாஷ்பேக்ல சின்ன விஸ்வநாதனா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதாங்க தலைவருடைய மேஜிக், தலைவருடைய பவர் அப்படின்றது இந்த உலகுக்கே தெரியும். அவருக்கு இந்த அரசியலே தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அரசியலுக்கு அவர் தேவை அப்படின்றது மட்டும் உண்மை. ஆமாங்க, இன்னைக்கு ஒரு தகவல் ஒண்ணு பார்த்தேன், ஒரு வீடியோ. அது வீரப்பன் அவர்களுடைய தோழர், அதாவது வீரப்பன் கூட இருந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு வீரப்பன் அவர்கள். தலைவருடைய வெறித்தனமான ரசிகரான் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, தலைவருடைய படங்கள் வந்தாலே எங்க ஓடுது, எந்த தியேட்டர்ல ஓடுதுன்னு விசாரிப்பாராம். அப்போ இவர் சொல்லுவாராம், நீங்க என்ன கேட்டு போய் பார்க்க போறீங்க அப்படின்னு கேட்பாங்களாம். அப்புறம் அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ரசிகர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நம்ம ராஜ்குமார் அவர்களை அவர் சிறைப்பிடிச்சு வச்சிருந்தார் தெரியுங்களா? அப்போ தலைவர் ஒரு ஆடியோ கேசட் ஒன்று அனுப்பியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் என்னுடைய வேண்டப்பட்டவர் மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே வேண்டப்பட்டவர். அதனால் அவரை நல்ல முறையில் நடத்துங்க, அவரை சீக்கிரமாக விடுதலை செய்யுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்கிறேன், நீங்களும் சாமியை கும்பிட்றவங்க, நானும் சாமியை கும்பிட்றேன், ரெண்டு பேருமே கடவுளை நம்புகிறோம், நீங்களும் நம்புறீங்கன்னா அவரை சீக்கிரமாக விடுதலை செய்யுங்க அப்படின்னு வீரப்பன் அவர்கிட்ட கேட்டிருப்பாரு. அதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு வீரப்பன் கூட இருந்தவரே சொல்றாரு. ஏன் தலைவர் மேல அவர் இவ்வளோ பெரிய வெறித்தனமான பக்தி அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. அங்க காட்டுவாசிங்க இருப்பாங்கல்ல, காட்டுல தானே இருந்தாரு. அப்ப காட்டுவாசிங்கெல்லாம் கோடான கோடி தலைவருடைய ரசிகர்ல அங்கேயும் இருக்காங்களாம் காட்டுவாசிங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொன்னாலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஓ நல்ல மனுஷன், நல்லா நடிக்கிறாரப்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படி ஒரு அற்புதங்களை தலைவர் நிகழ்த்திட்டு இருக்காரு. அதனால அவருக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. ஒரு தடையாவது வாழ்க்கையில பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவும் ஏங்கி இருக்காரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தலைவர் அந்த ஆடியோ கேசட்டை அனுப்புனதும் அவருடைய மனம் பதறிச்சான். என்னப்பா இது, அவரே இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம தலைவரை பத்தி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஒரு ஆடியோ கேசட் ஒன்றும் ஒரு வெளியாச்சு வீடியோ, அதுல நம்ம வீரப்பன் டைரக்டாவே பேசியிருப்பாரு. எம்ஜிஆருக்கு அடுத்தது ரஜினி தான், ரஜினி தான் நாட்டை ஆளணும், அவர் அரசியலுக்கு வந்தா கண்டிப்பா ஜெயிப்பாருன்னு அந்த வீடியோல சொல்லியிருப்பாரு. தலைவர் மேல அவர் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாரு. கண்டிப்பா மக்களும் அதை தான் எதிர்பார்த்தாங்க. தலைவர் அரசியலுக்கு வந்திருந்தா கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாரு. அவரு தொண்ணூத்தி ஆறுலயே தேடி வந்த முதலமைச்சர் நாற்காலியை எட்டி வச்சவர். அப்புறம் எப்படி அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசியலுக்கு வந்து அவர் என்ன சொன்னாரு? நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன், நல்ல திறமையை படைச்ச ஒரு தமிழனை நான் முதலமைச்சரா எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கே தெரியும், நான் அரசியலுக்கு வருவேன்னு சொன்னதும் நேரா எங்க போனார் தெரியுங்களா? எங்க போனாரு உங்களுக்கே தெரியும். கலைஞர் வீட்டுக்கு தான் போனார். நேரா போயிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாரு. இதாங்க தலைவருடைய கெத்து. எங்கேயும் ஓடி ஒளியில, என்னுடைய எதிரி யார் அப்படின்றத நேரா போய் தில்லா வீட்டுக்கே போயிட்டு வந்தாரு. அந்த வீடியோ கூட இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அவ்வளோ அற்புதமான முன்னேற்பாடுகள்லாம் ரெடி பண்ணிட்டு, இந்த கொரோனா வந்ததுனால அவருடைய உடல்நிலை குறித்து, ரசிகர்களின் உடல்நிலை குறித்தும் யோசித்து அவர் அரசியலுக்கு வரல. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல தலைவர் அரசியலுக்கு வந்தார்னா கண்டிப்பா கிரவுண்ட்ல இறங்கி வேலை செய்யணும். அப்போ ரசிகர்கள் ஒன்று கூடுவாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அதனால தலைவர் அந்த ஒரு முடிவை அப்போ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கினாலும் இன்னைக்கு அவரை சுற்றி தான் அரசியலே நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே செய்திகளை பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். அது இல்லாமல் நிறைய பதிவுகளை நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். இன்னும் ஒன்று சொல்கிறேங்க, இப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு, அதை இணைக்கிறேன் பாருங்க.
அது பாருங்க, மகாராஷ்டிரா, டெல்லி அதெல்லாம் கேட் ஆஃப் இந்தியா, அது உங்களுக்கு தெரியும். அதேமாரி கோவாலாம் பார்த்தீங்கன்னா பீச் அந்த மாதிரி எல்லாம் சிம்பிள் வச்சுருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய புகைப்படம். இது தலைவர் தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம் அப்படின்றது இந்த உலகுக்கே தெரிஞ்சது. இன்னைக்கு நீங்கள் போயிட்டு கூகுளில் தலைவர்னு அடிங்க, அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பேர் தான் வரும். எது எப்படியோ கொண்டாடுவதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர், மனித கடவுள், மனித புனிதர், எப்படி வேணா மகான், குரு, என்ன வேணாலும் சொல்லிக்கங்க. அவரை கொண்டாடுவோம், கொண்டாடி கொண்டே இருப்போம். இப்போ தலைவருடைய தினம் வருகிறது, பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு கொண்டாட எல்லாரும் ரெடி ஆயிட்டோம்.
அவருடைய அந்த ஆடியோ, அவருடைய அந்த குரல் என்ன பண்ணிச்சு தெரியுங்களா? ராஜ்குமார் அவர்களை விடுதலை செய்ய வச்சுது அப்படின்றத நான் சொல்லலை, வீரப்பன் கூட இருந்தவரே சொல்றாரு, கேளுங்க.
இருப்பார் ரஜினிகாந்த். அதுவும் ராஜ்குமாருடைய விடுதலைக்கு காரணமாக இருந்த ஒரு கேஸ். அதை
இது வரைக்கும் அதை யாரும் சொல்லலை, இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு அவர் தெரிவிக்க விட்டுருக்காரு. இதுதான் எல்லாரும் சொல்றது, தலைவர் குரல் கொடுக்கணும், குரல் கொடுக்கணும். தலைவருடைய குரலுக்கு அவ்வளோ பெரிய வேல்யூ. அதாவது இந்த இந்தியாவில், இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கிற அத்தனை முதல்வரும் நம்ம தலைவர் ஒரே ஒரு ஃபோன் கால் எல்லா பிரச்சனையும் சால்வ். ஆனா அவர் கம்முன்னு இருக்காரு, அதுதான் அவருடைய சிம்பிளிசிட்டி. இது போல ஒரு பாப்புலாரிட்டி, இது போல ஒரு பவர் வச்சுக்கிட்டு ஒருத்தவன் இருக்கான்னா எப்படி இருப்பான் சொல்லுங்க? அவனை பிடிக்கவே முடியாது. ஆனா தலைவர் சைலண்டா இருக்காரு. எது எப்படியோ தலைவருடைய வாய்ஸுக்கு எவ்வளோ மரியாதை அப்படின்றது எந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.